இறை அனுபவம் கிடைத்து விட்டது அப்படின்னா ஒரு மனிதன்கிட்ட என்ன அடையாளம் தெரியும் தெரியுமா? நல்ல காவி வேட்டி, கழுத்துல ருத்ராட்ச கொட்டை, நல்ல நெத்தி நிறைய பட்டை, நல்லா பார்த்தாலே தெய்வ பழமா சிவகடாட்சமா இருக்கிறது. அதுதாங்க ஆன்மீகத்தில் இருக்கிற இறை அனுபவம் கிடைச்சிருச்சுங்க பெரிய உதாரணம் அப்படின்னு. இது மிகப்பெரிய ஆன்மீக பூமி. ஆன்மீகத்தில் மக்கள் மத்தியில் எழுச்சியை பாருங்கள், எவ்வளவு கூட்டம் பாருங்கள், ஒன்றுக்கு லாய்க்கு இல்லை. அன் அப்படி ஒரு அனுபவம் மக்கள்கிட்ட கிடைச்சிருச்சுங்கிறத இந்த பூமி என்னைக்கு உணர்ந்து அடையாளமாக காட்டுதோ அன்னைக்கு தாங்க உண்மையிலேயே இந்த பூமி நம்ம பூமி, நம்ம பாரத தேசம் இறை அனுபவம் வாங்கியிருக்குன்னு அர்த்தம். ஒரு மந்திரத்தை எப்படி சொல்லணும், எப்ப சொல்லணும், மந்திரம் சொல்லும்போது கூட என்னவெல்லாம் சேர்த்து சொல்லணும், அது முத்திரையா அல்லது ஏதாவது வாசனையா அல்லது சுவாசத்தை ஏதாவது மாத்தணுமா, அந்த ரகசியம் மட்டும் தெரிஞ்சா போதும். மந்திரத்திலிருந்து வாழ்க்கையில பெரிய மேஜிக் எல்லாம் நடக்கும்படியா செய்ய முடியும். மந்திரத்துல எத்தனை வகை இருக்கு, எந்தெந்த மந்திரங்களை சொன்னா என்னென்ன பலன் கிடைக்கும், எந்தெந்த மந்திரத்தை எந்தெந்த மந்திரத்து கூட சேர்த்து சொன்னா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ரகசியம் மட்டும் தெரிஞ்சா போதுங்க. மந்திரத்தை வச்சே வாழ்க்கையில பெரிய பெரிய மாயாஜாலம் எல்லாம் கூட பண்ண முடியும். அப்படி ஒரு அதிசயமான ஒரு உபதேசம் மந்திர சாதனா. ஒரு நாள் உபதேசம். சொல்லக்கூடிய மந்திரங்களை பத்தின அறிவை மட்டும் சரியா புரிஞ்சு நீங்க சொன்னீங்கன்னா உங்க வாழ்க்கையில நிறைய அற்புதங்களை செய்ய முடியும். அப்படி ஒரு அற்புதமான உபதேசம் மந்திர சாதனா பழனியில நடக்க இருக்குது. வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நான் ஒரு நல்ல ஆன்மீகவாதி, நான் ஒரு நல்ல இறை நம்பிக்கையாளன், நான் வாசி யோகம், kundalini yoga, மந்திரங்கள், மூச்சு பயிற்சிகள், இது மாதிரி இறைவனை அடைகிறதுக்கான நிறைய முயற்சிகள் எடுத்திருக்கிறேன். இப்போ அதில் நான் ஜெயிச்சிட்டேன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? ரொம்ப முக்கியமான விஷயங்க இது. எனக்கு ஆன்மீகத்தில் நான் நல்ல உயர்நிலை அடைஞ்சிட்டேன் அப்படிங்கிறதுக்கு அடையாளம் இருக்கா ஏதாவது? நான் ஜெயிச்சிட்டேன், கடவுளை பார்த்துட்டேன், கடவுளை உணர்ந்துட்டேன், கடவுளுங்கிறது எனக்கு என்னன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா எனக்கு என்ன அடையாளம்? அதுதான் முக்கியம். ஆன்மீக பூமி ஆயிருச்சு, ஆன்மீகம் வளர்ந்துருச்சு, ஆன்மீகம் ஜெயிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்னங்க? முதல்ல அதுக்கு வந்து நிற்போம். இப்போ தைப்பூசம் ஆயிருச்சுன்னா பழனிக்கு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் பாத யாத்திரை.
சிவராத்திரி ஆயிடுச்சு அப்படின்னா, இல்லை பௌர்ணமி ஆயிடுச்சுன்னா திருவண்ணாமலை லட்சக்கணக்கான மக்கள் கிரிவலம். ஆடி கிருத்தி ஆயிடுச்சுன்னா திருத்தணியில, ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசைன்னா ராமேஸ்வரத்துல நிற்க இடமில்லாத அளவுக்கு கூட்டம். ஆன்மீகம் வளர்ந்துருச்சு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆன்மீகம் வளர்ந்து விட்டது, இறை அனுபவம் கிடைத்து விட்டது அப்படின்னா ஒரு மனிதன்கிட்ட என்ன அடையாளம் தெரியும் தெரியுமா? நல்ல காவி வேட்டி, கழுத்துல ருத்ராட்ச கொட்டை, நல்ல நெத்தி நிறைய பட்டை, நல்ல பார்த்தாலே தெய்வ பழமா சிவகடாட்சமா இருக்கிறது. அதுதாங்க ஆன்மீகத்துல இருக்கிற இறை அனுபவம் கிடைச்சிருச்சுங்க, பெரிய உதாரணம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா இந்த காவி கட்டினவங்க, கழுத்துல ருத்ராட்சம் போட்டவங்க, இல்ல நெத்தி நிறைய பட்டை போட்டவங்க, இல்ல அந்த சிவ பழமா தெரிகிறவங்க, ரொம்ப டெக்னிக்கல் வேர்டை யூஸ் பண்ண வேணாம், எளிமையான ஒரு வார்த்தை. ரோட்ல முதல்ல சாலை விதிகளை பின்பற்றி நீங்க போறீங்களா? வண்டியை கொண்டு போய் ஒரு இடத்துல ஒழுங்கான முறையில விதிகள் மீறாம நிறுத்துறீங்களா? நீங்க செய்யற தொழிலை இறைவனுக்கு பயந்தும் அரசோட விதிகளுக்கு பயந்தும் கரெக்டா செய்றீங்களா? அப்ப நீங்க இதெல்லாம் செய்யலைன்னா நீங்க ஆன்மீகம் உங்களுக்கு இன்னும் வரலன்னு அர்த்தம். பார்க்குற எல்லாத்துக்கிட்டையும் அவங்கள அவங்க இடத்துல இருந்து பார்த்து உங்ககிட்ட அவங்க அவங்க கிட்ட அன்பு காட்ட முடியுதா? அன்பு காட்டுற அளவுக்கு நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்களா? இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்மீகமும் இறை அனுபவமும் வந்திருக்குன்னு அர்த்தம். நீங்களும் சரி, உங்களை சுத்தி இருக்க இடமும் சரி, சுத்தமா இருக்கிற அளவுக்கு நீங்க நடந்துக்கிறீங்களா? உங்களுக்கு இறை அனுபவம் வந்துருச்சுன்னு அர்த்தம். ஏனென்றால் இறை அனுபவம் என்பது ஒழுக்கத்திலும் அமைதியிலும் தூய்மையிலும் வெளிப்பட வேண்டிய ஒரு குவாலிட்டி. நான் சொன்ன சில பேருக்கு கஷ்டமா இருக்கும், இருந்தாலும் எக்ஸாம்பிள் சொல்றதுக்கு வேற வழி இல்லை. திருநள்ளாறு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, எவனா இந்த கூமட்டையை சொல்றதை கேட்டுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நல தீர்த்தம்னு சொல்லக்கூடிய அந்த புனிதமான அந்த தீர்த்த குளம் இருக்கு இல்லையா, காரி துப்புறது, கை கால் கழுவுறது, கழட்டி போட்ட துணியெல்லாம் கழட்டி போட்டு வந்துடுறது. கேட்டால் நாங்கள் ஆன்மீகத்தில் இறைவனை தரிசனம் பண்ண வந்திருக்கோங்கிற ஒரு வார்த்தை வேற. எந்த ஊர்லையாவது இறை தரிசனம், இறை அனுபவம் பெற்றவர்கள், இறைவன் மீது பூரணமான நம்பிக்கை இருக்கிறவங்க, இறைவனின் அடையாளம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தீர்த்த குளங்களை கேவலப்படுத்தி பார்த்துருக்கீங்களா? இதுக்கு பேர் இறை நம்பிக்கையா? தைப்பூசம் வந்துருச்சுன்னு வச்சுங்க, பழனியில க்ரௌடை பார்த்தீங்கன்னா கணக்கு வழக்கு இல்லாமல் இருக்கும். அதே அளவுக்கு இந்த பழனியில குப்பைக்காடை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு இடத்துல கூட கால் வைக்க முடியாது. இந்த சபரிமலை சீசன் தைப்பூசமெல்லாம் வந்துருச்சுன்னா பழனியில வெறுங்காலோட நடக்கவே முடியாத அளவுக்கு கேவலப்படுத்தி வச்சிருப்பாங்க. அப்ப நீங்க தான் வந்து கடவுளை நம்புறவங்க, கடவுளை நம்பி வந்த பக்தர்கள், அப்படியா? அப்போ உங்களுக்கு கடவுள்னா யாருன்னே தெரியல. இல்ல, யோசிச்சு பாருங்க. கடவுள் என்றால் ஒழுக்கத்தின் மறுவடிவம், இறைவன் என்றால் அமைதியின் மறு மறுவடிவம், இறைவன் என்றால் தூய்மையின் மறுவடிவம். உங்களுக்கு தெரியலையே. உண்மையிலேயே நீங்க இறைவனை தேடித்தான் போறீங்க, இறைவனை உணரத்தான் போறீங்க, இறைவனை உணரத்தான் பயணப்பட்டிருக்கீங்கன்னா என்ன நடக்கணும்? ஒரு இடத்துல கூட உங்களால அமைதி கிடக்கூடாது. உங்களால தாங்க அந்த அமைதியை கெட்டு போச்சு, இருக்கக்கூடாது. ஒரு இடத்துல கூட ஒரு குப்பையை தூக்கி போ, ஐயோ இறைவன் குடியிருக்கிற இடம் தூக்கி போடக்கூடாது அப்படிங்கிற நினப்பு வந்திருக்கணும். ஒரு இடத்துல கூட உங்க ஒழுக்கம் தவறி இருக்கக்கூடாது. இப்போ வரிசையா போகலாம்ப்பா, வண்டிகளெல்லாம் ஓரமாக நிப்பாட்டுங்கப்பா, இப்படி கண்டமான நிப்பாட்டாதீங்கப்பா, மற்றவங்க நடக்கணும் இல்லையா, ஒரு ஓரமாக எல்லாம் வரிசையாக அடுக்கி வச்ச மாதிரி நிறுத்தலாம்ப்பா. இந்த வண்டியை நிறுத்தும் போது அந்த வண்டிக்காரன் எடுக்கிற மாதிரி நிப்பாட்டலாம்ப்பா. யோசிச்சிருப்பீங்களா இல்லையா? எப்போ எதுவும் சத்தம் போட வேணாம்ப்பா, எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவாங்க, நம்ம சத்தம் போட்டால் டிஸ்டர்ப் ஆகும். யோசிச்சிருப்பீங்களா இல்லையா? ஒரு தோலை தின்னுட்டு அப்படி தூக்கி போடும்போது, ஏய் பல பேர் நடக்கிற இடம் இல்லையா, பல பேர் உட்கார இடம் இல்லையா, இங்கே போய் காரி துப்பலாமா, இங்கே இப்படி குப்பையை போடலாமா, யோசிச்சிருப்பீங்களா இல்லையா? இது எதுவுமே செய்யலை அப்படின்னா உங்களுக்கு பேர் பக்தர்கள், நீங்கள் வச்சிருக்கிற பேர் இறை நம்பிக்கை அப்படின்னா அதை ஒரு சாட்டை எடுத்து வெளுக்கிறத தவிர வேற வழியே இல்லை. இதெல்லாம் நீங்கள் இந்த இந்த வெளியில் போடுறீங்க பாருங்கள், அடையாளம், கருப்பு வேட்டி, காவி வேட்டி, இந்த ட்ரெஸ்ஸு, இந்த மாலை, நான் பா காப்பு கட்டியிருக்கேங்கிறதெல்லாம், இதெல்லாம் ஊரை ஏமாத்துறதுக்கு செய்கிற வேலை. உண்மையிலேயே ஆன்மீக வளர்ச்சிங்கிறது, ஆன்மீகம் வளர்ந்துருச்சுங்கிறது, இறை அனுபவம் கிடைச்சிருச்சுங்கிறதுக்கு ஒரே எடுத்துக்காட்டு, அந்த பூமியே அமைதியும் ஒழுக்கமும் தூய்மையும் கொண்டதாக இருந்தால் அது ஆன்மீக பூமின்னு அர்த்தம். ஆன்மீகத்தில் நல்ல அனுபவத்தை பெற்றவர்கள் வாழக்கூடிய இடம்னு அர்த்தம். இறை அனுபவத்தை பெற்றவர்கள் வாழக்கூடிய இடம்னு அர்த்தம். இங்கே எங்கேயாவது இருக்கு? ஒரு இடத்துல வண்டியை நிப்பாட்டிட்டு திரும்ப வந்து பார்த்தோம்னு வச்சுங்க, அந்த வண்டியை தலையில தூக்கி வச்சுட்டு தான் வெளியில வரணும். ஏன்னா அதை சுத்தி ஏதோ சமைஞ்ச பிள்ளைக்கு க தடுப்பு கட்டின மாதிரி வண்டியை நிப்பாட்டி வச்சுட்டு போயிருப்பாங்க. எவ்வளவு அநாகரிகமான செயல்கள், எவ்வளவு ஒரு அடாவடித்தனமான செயல்கள், எவ்வளவு ஒரு ஒழுக்கக்கேடான செயல்கள், எவ்வளவு ஒரு தூய்மைக்கேடான செயல்கள். புனித ஸ்தலங்களும் சரி, புனித தீர்த்தங்களும் சரி, பூமியும் சரி, ஒரு இடத்துல கூட சுத்தம் இல்லை, ஒரு இடத்துல கூட ஒழுக்கம் இல்லை, ஒரு இடத்துல கூட அமைதி இல்லை. நானா நம்ம சொல்றோம், இது மிகப்பெரிய ஆன்மீக பூமி, ஆன்மீகத்தில் மக்கள் மத்தியில் எழுச்சியை பாருங்கள், எவ்வளவு கூட்டம் பாருங்கள். ஒண்ணுக்கு லாயக்கு இல்லை. இறைவனை உணர்ந்த நம்முடைய பாரத தேசத்தில், குறிப்பாக தென் தமிழக தேசத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா ஒழுக்கமும் அமைதியும் தூய்மையும் இறைவனுடைய அடையாளம், அதை நான் எனதாக்கி கொள்வேன் அப்படின்னு உணர்ந்திருந்தீங்க அப்படின்னா ரோடு வீடு எல்லாம் எப்படி இருக்குங்க யோசிச்சு பாருங்க. இறை அனுபவங்கிறது அதுதாங்க. நீங்க மந்திரம் சொல்லுங்க, முத்திரை பண்ணுங்க, மூ மூச்சு பயிற்சி பண்ணுங்க, வாசி பண்ணுங்க, குண்டலி பண்ணுங்க, இது எல்லாத்தையும் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பிறரை விமர்சனம் செய்யாமலும் என்னிலும் என்னை சுற்றிலும் ஒழுக்கமும் அமைதியும் கொண்டவனாகவும் என்னை சுற்றிலும் தூய்மை இருக்கும்படியாக பார்த்து கொள்ளும்படியான குணம் கொண்டவனாகவும், அதுக்கு பேர் தாங்க இறை அனுபவம். அன் அப்படி ஒரு அனுபவம் மக்கள்கிட்ட கிடைச்சிருச்சுங்கிறத இந்த பூமி என்னைக்கு உணர்ந்து அடையாளமாக காட்டுதோ அன்னைக்கு தாங்க உண்மையிலேயே இந்த பூமி நம்ம பூமி, நம்ம பாரத தேசம் இறை அனுபவம் வாங்கியிருக்குன்னு அர்த்தம். இங்கே தான் காசை கொடுத்தா சொந்த நாட்டையும் காட்டி கொடுப்பாங்க, இங்கே காசை கொடுத்தா நம்ம கலாச்சாரத்தை குழி தோண்டி புதைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இதுக்கு பேர் ஆன்மீகம். நீங்கள் வந்து ஒரு கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணிட்டா, ஒரு கோயிலில் காணிக்கை கொடுத்துட்டா, ஒரு கோயிலுக்கு பாத யாத்திரை போயிட்டா, ஒரு கோயிலில் அபிஷேகம் பண்ணிட்டா அதுக்கு பேர் பக்தி. நன்றி. இது இறை அனுபவம் சித்தர்கள் கணக்கில் வராது. நீங்கள் உங்கள் போக்கில் போங்க, உங்களுக்கு வழக்கம் போல் கர்ம கணக்கு இருக்கும், உங்களுக்கு வழக்கம் போல் அதை சார்ந்த உடல் மன ஆரோக்கிய கேடு இருக்கும், மரணம் வேதனைப்படும்படியாகத்தான் இருக்கும். இதை மாற்றி பாருங்க, உங்கள் பிள்ளைகளாவது நல்லா இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், அவங்க வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்வாங்க. கொஞ்சமாவது யோசிங்க. இது உண்மையிலேயே ஆன்மீக பூமி. ஆனால் இப்போ அதுக்கான அடையாளம் எதுவுமே இல்லைங்கிற அளவுக்கான பூமியாக இருக்குது. கொஞ்சம் யோசிங்க. குருவே சரணம்.